இந்த விளையாட்டை ஐயா இரண்டு காவல்துறை ஐயா அவர்களும் தொடங்கி வைப்பார்கள். இந்த விளையாட்டை களக்காடு காவல்துறை ஐயா அவர்கள் இந்த இரண்டு விளையாட்டுகளை தொடங்கி வைப்பார்கள்.
சுதாகர், ஏ சுதாகர், காது கேட்கல.
ஐயா அவர்களும் முதல் விளையாட்டாக இடையங்குளம் அணியினரும் அதை எதிர்த்து விளையாடும் வடுவூர்பட்டி அணியினர்களையும் சிறப்புக்காக களக்காட்டு ஐயா காவல்துறை அதிகாரிகள் இந்த விளையாட்டை தொடங்கி வைப்பார்கள்.
வேலை
ஊர் பொதுமக்கள் அனைவரும் கைத்தட்டும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதெல்லாம் எங்க இருக்கா?
ஊர் பொதுமக்கள் அனைவரும் கைத்தட்டும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வா, இல்ல வா, இங்கே இரு. அண்ணன் வந்து ஒரு கவனிப்பும் கிடையாது. இல்லை, இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு அண்ணன் தான் கிரிக்கெட் விளையாட போயிட்டோம்ல, அங்கே விளாட போனோம். நாளைக்கு உங்க டீம் இருக்கா? ம், நம்ம நாளைக்கு காலையில் போவோம். ம், இன்னும் 200 ரூபா போட்டுட்டா அண்ணனும் விளாண்டு.
இப்போது காவல்துறை ஐயா அவர்களுக்கு பொன்னாடைய
200 ரூபா இருந்தா தான் என்கிட்ட ஒரு 200 ரூபா இருக்கு. 50 ரூபா 80 ரூபா இருக்கு.
சரி அவர்களுக்கு நமது தங்கத்துறை அவர்கள் பொன்னாடையை பற்றி கௌரவிப்பார்கள்.
இன்னும் தாரேன் 200 ரூபா.
சிறந்ததுறை அணி நடத்தும் மூணாவது மாபெரும் விண்வெளி கபடி போட்டி. முதல் போட்டியாக இடையங்குளம் மற்றும் வடூர்பட்டி அணிகள் மோதுகின்றன.
அது இனி 5 சொல்லுவாங்க.
இடையங்குளம் ஒரு வெற்றி புள்ளிகளும் வடூர்பட்டி வெற்றி புள்ளி இல்லாமல் விளையாண்டு கொண்டிருக்கிறது.
400 ரூபா. ம், பொங்கல் தான் முடிஞ்சிட்ட. ஆ சரி.
யார்
ஏழாம்
மேட்ச் மறுபடியும் மேலவுப்பூர் அணிகளும் அதை எதிர்த்து விளையாடும் புதுத்தாங்குடிப்பு அணிகளும் தயாரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வடவர்பட்டி ஒரு வெற்றி புள்ளி.
அதை முடிந்த மறுதினமே மேலச்செடமான்குளமும் தேவநாயகபுரி அணிகளும் தயாரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். அதை முடிந்த மறுதினமே பிள்ளைகுளம் அணிகளும் வடக்கு இருக்கப்பட்ட அணிகளும் தயாரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது முடிந்த மறுதினமே கீழ உப்புரணி அணிகளும் புலவன்குடிப்பு அணிகளும் தயாரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது முடிந்த மறுதினமே ஓடைக்கரை அணிகளும் கீழச்சடமான்குளம் அணிகளும் அதை முடிந்து மறுதினமே வடக்கு Idaiyankulam புலவன்குளம்.
வடவர்பட்டி ஒரு வெற்றி புள்ளி.
டென்னி பார்த்து ஆடு டென்னி. கிரிக்கெட்
யாரு டென்னிஸ் எதிரா?
ஆமாம்
ஆமாம், அந்த காடி வந்துருக்காரா?
ஆமாம், என் கூட வாரம் ஆட வரோம்ல ஊருக்கு சரியா. நல்லா விளாடுவான்ல.
வயசு கம்மி தானே?
வயசு 25 வயசுக்குள்ள
கம்மியாக தான். அது கபடி விளாடுதான், கிரிக்கெட் விளாடுதான்,
சுதாகர்
டென்னிஸும் போடு.
டென்னி
வடவர்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் இடையங்குளம் 1 வெற்றி புள்ளிகளும்.
அந்த பொண்ணை பார்த்தோன்னா கொஞ்சம் எக்ஸைட் ஆகும்ல. இதில் பார்ப்போம்.
இடையங்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
தான் வச்சுக்கோ, முட்டு ஸ்லோவாக இருக்கும்.
இந்த மேட்ச் முடிந்த மறுதினமே மேல உப்புரணி அணிகளும் புலத்தாங்குடிப்பு அணிகளும்
இடையங்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்து முடிந்த மறுதினமே மேலச்சடமான்குளம் அணிகளும் தேவநாயகபுரி அணிகளும் அதை முடிந்து பிள்ளைகுளம் அணிகளும் வடக்கு அணிகளும் தயாரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இடையங்குளம் 3 வெற்றி புள்ளிகளும் வடவர்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறது.
டென்னி சூப்பர்.
அவரா பிடிக்கும், அவங்களாம் பிடிக்கும், நம்மளாம் பிடிக்கும்.
அவன் பேக்கப் பண்ண அவன் முடிக்கல.
ஆமாம், அவன் சுற்றிட்டான்
என்ன பேக்கப் தானே
காலை பிடிக்கணும். அதான் மெயின். நம்ம டக்குன்னு விட்டுருவோம். நம்ம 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 பிளேயர்
நம்ம தான்.
ஓட்டி தூக்கிட்டு போ, அது எப்படின்னா விட்டுருவோம் காலை.
தாம்சன் அதை டேப் வச்சுங்க.
இது வடரப்பட்டி சாய்நாதம்மா வடரப்பட்டி. ஆமாம், இது இடங்களவன், இது வடரப்பட்டி, இது இடங்களும், இது வடரப்பட்டி. உனக்கு இது கூட கண்ணு தெரியலையா? இது இடங்குளம். சுதாகர் பார்த்துலாடல பூரா சின்ன பையன் என்ன விளாடணும்? எல்லாம் முடிப்பானே 2-3 பேர்ல தான். Steady steady. நீ விட்டுறோம் பாயிண்ட், நீ விட்டுறோம் பாரு பாயிண்ட். இடம் நீ தான் இடம் விட்டு மெயின் ரைடு.
இந்த மேட்ச் முடிந்த மறுதினமே மேலே அணியினரும் அதை எதிர்த்து விளையாடும் தூத்தாங்குப்பம் அணியினரும் தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது முடிந்த மறுதினமே மேலச்சேரமான்குளம் அணியினரும் தேவநாயகபுரம் அணியினரும் தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Time out Idaiyankulam.
அது முடிந்த மறுதினமே பிள்ளைகுளம் அணியினரும் வடக்கு ஏற்கப்பட்ட அணியினரும் தயார் நிலைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Vadavoorpatti. Idaiyankulam ஒரு வெற்றி புள்ளி. இடையன்குளம் 4 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவூர்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறது.
பாயிண்ட் கேட்கலையா? அப்போ பாயிண்ட் அதிகமாக தான் வரும்.
ஹேட்ரிக்லாம் போடணும். டீம் என்ட்ரன்ஸ் கொடுத்தாலும் பரவாயில்ல. உண்மையில நமக்கு தானப்பா உள்ள கிடந்துச்சு.
2 பாயிண்ட் இடையன்குளம். 2 வெற்றி புள்ளிகள் Idaiyankulam.
Super right, super right, சூப்பர்ல தம்பி. அதான் பிடி, அவ்வளோதான்.
1 + 2 பாயிண்ட் இடையன்குளம். இடைவேளையின் போது இடையன்குளம் 9 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவர்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும். இடையன்குளம் 9 வெற்றி புள்ளிகள், அதை எதிர்த்து விளையாடும் வடவர்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். இடைவேளையின் போது இடையன்குளம் 9 புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவர்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும்.
இது முடிந்த மறுதினமே மேல உப்புரணி அணிகளும் அதை எதிர்த்து விளையாடும் புதுத்தாங்குடிப்பு அணிகளும். அது முடிஞ்ச மறுதினமே மேலச்சடமான்குளம் அணிகளும் தேவநாயகபுரி. அது முடிஞ்ச உடனே பிள்ளைகுளம் வடக்கு இருக்கலைப்பட்டி. அது முடிஞ்ச உடனே கீழே உப்புரணி புலவன்குடிப்பு. அது முடிஞ்ச உடனே ஓடகரை கீழச்சடமான்குளம். அது முடிஞ்ச உடனே ஸ்ரீகோவிந்தபுரி ஏ அணியினர்களும் வடக்கு Idaiyankulam அணியினர்களும்.
இடையன்குளம் 10 வெற்றி புள்ளிகள்.
அதை எதிர்த்து விளையாடும் உழவன்குளம் அணியினர்களும் ஸ்ரீகோவிந்தபுரி பி அணியினர்களும்.
ஒரு வெற்றி புள்ளிகள் வடவர்பட்டி.
திருவனந்தபுரம் ஊர் பொதுமக்கள் நடத்தும் மூன்றாவது மாபெரும் முன்னோடி கபடி போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. முதல் அணியாக இடையன்குளம், அதை எதிர்த்து வடவர்பட்டி விளையாடி கொண்டிருக்கிறது. இடையன்குளம் 10 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவர்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும். ரைட் அவுட். இடையன்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
சுதாகர், ஏய் சுதாகர் பையன் விளாடல.
கடைசி 5 நிமிட ஆட்டம். Third right Idaiyankulam. கடைசி 5 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி வடவர்பட்டி. இடையன்குளம் 11 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பாயிண்ட் சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
இடையன்குளம் 13 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவர்பட்டி அணி 4 வெற்றி புள்ளிகளும். வடவர்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள்.
தம்பி குட் ரைடு.
கொஞ்ச நேரம் வேலை செய்ய
மாற்றி மாற்றி போடுங்க.
நல்லா விளாடாம 5 13 13 12 7 6 தான் 7.
புள்ளி எடுப்பாரா, புள்ளி கொடுப்பாரா?
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
Time out Idaiyankulam.
Idaiyankulam அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவூர்பட்டி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும்.
Third raid Idaiyankulam.
கடைசி 2 நிமிடங்கள்.
மேல உப்பூரணி பூவத்தான் குடியிருப்பு. மேல உப்பரணி அடுத்தது. மேல உப்பரணி அடுத்து பூவத்தான் குடியிருப்பு ஆயத்தமாக இருங்கள்.
தயார் நிலையில் இருங்க.
Idaiyankulam 12 புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவூர்பட்டி 9 வெற்றி புள்ளிகளும்.
நம்ம வீட்டில்
Super tackle 2 point Idaiyankulam.
அடுத்த போட்டி மேல உப்பூரணி பூத்தாங்குடியிருப்பு. இரண்டு டீமுகளும் ரெடியா இருங்க. அடுத்த நீங்க கூட்டலும் கீழே வந்துடும். மேட்ச் முடிய போகுது.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மேல உப்பூரணி பூத்தாங்குடியிருப்பு ரெண்டு டீமும் ரெடியா இருங்க. அடுத்த உங்களுக்கு தான் ஆட்டம்.
இடையன்குளம் அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவர்பட்டி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும். வடவர்பட்டி 1 வெற்றி புள்ளிகள். வடவர்பட்டியினர் 1 வெற்றி புள்ளிகள். இடையன்குளம் 14 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் வடவர்பட்டி அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும்.
மேல உப்பூரணி பூத்தாங்குடியிருப்பு ரெண்டு டீமும் ரெடியா இருங்க. அடுத்த உங்களுக்கு மேட்ச்.
14 வெற்றி புள்ளிகள் இடையன்குளம், 11 வெற்றி புள்ளிகள் வடவர்பட்டி.
வண்டி லாரி.
உங்க அப்பா என்ன யோசிச்சாவ?
நைட்டு பேசாதே
நல்லா கேமரா கரெக்டா இல்ல தம்பி.
அது சரியா இருக்கும்.
நான் அதை வரட்டா?
நீ முடிந்த மறுதினமே
மேல உப்பூரணி அணிகளும் அதை எதிர்த்து விளையாடும் பூத்தாங்குடியிருப்பு அணியினர்களும்.
உட்காருங்க.
அது முடிந்த மறுதினமே மேலச்சிறுமான்குளம் அணியினர்களும் தேவநாயகபுரி அணியினர்களும். அது முடிந்த மறுதினமே பிள்ளைகுளம் அணியினர்களும் வடக்கு எருக்கலப்பட்டி அணியினர்களும்.
இடையன்குளம் 1 வெற்றி புள்ளிகள். இடையன்குளம் 15 வெற்றி புள்ளிகளும் வடவர்பட்டி 11 வெற்றி புள்ளிகளும். இடையன்குளம்.